Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்கும் போதே நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஒரு விசுவாசம் உண்டாகும். உள்ளத்தில் ஒரு ஒரு பெரிய ஒரு நதி தோன்றி நான்கு ஆறுகள் பிரிந்தது போல உங்கள் உள்ளத்தில் நிச்சயமாக நமக்கு நன்மை நடக்க போகிறோன்னு விசுவாசிக்கிறீங்க பாருங்கள். அப்படியாப்பட்ட வார்த்தைகளில் இந்த ஒரு வார்த்தை உண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வார்த்தையை நம்புகிறீர்களோ, விசுவாசிக்கிறீர்களோ, அதை உள்வாங்கிக் கொள்கிறீர்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பார்க்க முடியும். நிறைய நேரங்களில் நான் மன சோர்வாக இருக்கும்போது எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் வரும். இந்த வார்த்தை வரும்போதெல்லாம் என்னை கர்த்தர் விசேஷமாக ஆசீர்வதிக்கிறத நிறைய முறை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய முறை பார்த்துருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றை குறித்தும் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பத்தில் வேண்டாலும் தேவனுடைய சமூகத்தில் தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் மிகப்பெரிய ஒரு சோர்வோடு இருந்த காலம், ஊழியத்தின் பாதையில் ஆத்மாக்களுக்காக மன்றாடின காலம். ஆண்டவர் சமூகத்தில் நான் கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஜனங்கள் நன்மைகளுக்காக வருவார்கள், அற்புதத்துக்காக வருவார்கள், அதிசயத்துக்காக வருவார்கள். என்னுடைய அன்புக்காக வருகிறவர்கள் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் நீ செய்ய வேண்டியதை செய், என்னுடைய அன்பை நேசிக்கிறவர்களுக்காக மன்றாடு என்று கர்த்தர் சொன்னார். நிறைய நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், ஏசப்பட்ட அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக வருகிற ஜனங்கள் ஏராளமாக இருப்பாங்க. ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்கணும்னு நினச்சி வர்றவங்க வெகு சிலர் தான். எனக்கு பிரியமானவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏசப்பா சமூகத்தில் உங்களை அப்படியே விட்டு கொடுங்க. அன்பாக ஆண்டவர்கிட்ட பாட்டு கேளுங்க, வம்பெல்லாம் போயிடும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஒரு ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்கல்ல, அதுக்கு கர்த்தர் நன்மை செய்வார். ஏன் தெரியுமா செய்வார்? நீங்கள் இந்த விசுவாசத்தோட கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல சொல்ல, இந்த வார்த்தை இந்த நாளில் நீங்கள் அறிக்கையிட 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 மிகப்பெரிய ஒரு நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றும். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். நான் ஒரு விசை தரிசனத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணிருந்தேன். என்னை தரிசனத்தால் நிரப்புங்க ஆண்டவரே, அற்புதமாக நிரப்புங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு விசை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்திற்காக சென்றிருந்தேன்.
சென்றிருக்கும்போது கர்த்தர் பேசுகிறார், இந்த இடத்துல இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கப் போகிறது அப்படி இப்படின்னு சில விஷயங்கள்லாம் கர்த்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். எல்லாத்தையும் நான் உள்வாங்கி கொண்டேன். ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு நான் எப்படி சொல்லணும், இதை யார் மூலியமாக பேசணும், யாருக்கு ஜெபம் பண்ணும்போது சொல்லணும்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார். அதே போல் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக அந்த காரியத்தை சொல்லுவதற்கு கர்த்தர் இறக்க செய்கிறார். சில நேரங்களில் நாம் சில சொப்பனங்களை பார்ப்போம். காலையில் விழித்து பார்க்கும்போது என்ன சொப்பனத்தை கண்டோம்னு நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய சொப்பனங்கள் இப்படி தான் மறைந்து விடுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கர்த்தர் யாரை கொடுத்தாலும் பார்த்துருப்பார், சொல்லியிருப்பார், இல்லை தூதர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படியே அமைதியாக வச்சுட்டு யாருக்கும் சொல்லாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பார்க்குற சொப்பனங்கள் மன் மனதில் தங்கவே தங்காது. இதுவே நாம் மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக இருக்கும்போது கர்த்தர் அதுக்கு உண்டான வியாக்கணங்களையும் கர்த்தர் தருவார். எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், ஆண்டவர் மேலே ரொம்ப பக்தியும் பாசமும் நேசமும் கொண்ட சகோதரர். ஒரு நாள் இனத்தில் வந்து, பிரதர் எனக்கு நிம்மதியே கிடைக்கல, நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன், பாட்டு பாட்டு ஆதரவு செஞ்சேன், எனக்கு நிம்மதியே கிடைக்கல, எனக்கு இதில் அற்புதம் நடக்கணும். அவருக்கு பிடித்த பெண்ணுக்காக கர்த்தர் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்களா? தேவ சித்தத்துக்கா? அதான் நான் ஆண்டவருடைய பிள்ளை தானே, எனக்கு பிடிச்சதை அவர் செய்யக்கூடாதா, எனக்கு பிடிச்சதை அவர் நடத்தக்கூடாதா? இப்போ நான் சொன்னேன், நம்முடைய லைஃப்பில் ஆண்டவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் நடக்கும். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு. நீங்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டீங்க. அதனால் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிறது எதுவும் உங்களுக்கு நடக்க போகிறதே கிடையாது. நீங்கள் தான் மனம் திரும்பணும் என்று சொன்னேன். அவருக்கு பிடிக்கல அந்த வார்த்தை, அவருக்கு ரொம்ப மனசு சோர்வாயிட்டார். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் என்ன தான் நினச்சாலும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறவங்களுடைய மேரேஜ் நடந்துட்டு போகும்னு கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு. அதே போல் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அவரை நான் சந்திக்கும் போது சொன்னார், ஆமாம் பிரதர், அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணவே முடியல, அவங்க போயிட்டாங்க, இப்போ வேறு ஒன்றை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு என் லைஃப் ஓடிட்டு கிடக்குது. பாருங்களேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு வார்த்தை வந்த உடனே உடனே எனக்கு பிடிச்ச லைஃப் இவன், எனக்கு பிடிச்ச லைஃப் இவன் அப்படி நம்ம ஜெபம் பண்ணால் உடனே கர்த்தர் கொடுப்பார்னு நினச்சிடாதீங்க. தேவ சித்தத்து பிரகாரமாய் நம்மளை நாம் ஒப்பு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடும் போது, அவருடைய வார்த்தையின் பிரகாரமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அது இடைப்படும் போது தான் கர்த்தர் அற்புதங்களாக மாற பண்ண முடியுமே தவிர நம்ம மனசுக்கு பிடித்தமானபடி வாழும்போது அல்ல. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டின் பிரகாரமாய் இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசிரியர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்களாய் மாற பண்ணும் கிருபை உண்டாகட்டும், இரக்கம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.